அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹதை அடைய அஹமதை புகழ்வோம். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழவே கூடாது என்று ஒரு புறத்திலே நிறைய நபர்கள், ஒரு புறத்திலே அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்கிறான்? புகழ சொல்லுகிறான், அல்லாஹ் புகழுகிறான். மட்டுமல்ல, பெருமானாரை புகழுவதற்காகவே அல்லாஹ் நிறைய மலக்குமார்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். அந்த ஹதீஸை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், மாமின் ஃபஜ்ரின் இல்லா நஸல சபஊன அல்ஃபம் மினல் மலாயிகதி. ஒவ்வொரு ஃபஜ்ரிலேயும் ஒவ்வொரு ஃபஜ்ரிலேயும் சுபுஹ் தொழுகையிலே எழுபதாயிரம் மலக்குமார்கள் பூமிக்கு இறங்கி வருகிறார்கள். எங்கு வருகிறார்கள் தெரியுமா? ஹத்தா யஹஃபூன பில் கப்ரி. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃப் இருக்கு, பெருமானாரினுடைய முபாரக்கான பரக்கத்து புரிந்திய அவர்களுடைய கபர் ஷரீஃபுக்கு ஒவ்வொரு நாள் ஃபஜ்ரிலேயும் எழுபதனாயிரம் மலக்குமார்கள் வருகிறார்கள் ஜியாரத்திற்காக. என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அவர்களினுடைய பொன்னான முபாரக்கான அவர்களின் ரவுலா ஷரீஃபிலே பணிவான முறையிலே, மிக மிக பணிவான முறையிலே அமர்ந்து கொண்டு யல்ரிபூன அஜ்னிஹதஹும், அவர்களுடைய இறக்கைகளிலே, அந்த மலக்குமார்கள் தன்னுடைய இறக்கைகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை சுத்தப்படுத்தி, அதாவது தேய்ப்பார்கள். பெருமானாரின் மீது கொண்ட இஷ்கினால் அவர்களுடைய ரெக்கையை வைத்து தேய்ப்பார்கள். வயுஸல்லு அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். எதுவரை? இதா அம்சு, மக்ரிப் வரையிலும். மக்ரிப் வரையிலையும் இது நடந்து கொண்டே இருக்கும். ஃபஜ்ரிலிருந்து இது மக்ரிப் வரையிலும் நடந்து கொண்டிருக்கும். இப்ப மக்ரிப்பிற்கு பிறகு எல்லாம் போயிருவாங்களா? போயிருவார்கள். எழுபதாயிரம் மலக்குமார்களும் சென்று விடுவார்கள். ஆனால் ஷிப்ட் மாறும். அடுத்த எழுபதனாயிரம் மலக்குமார்கள் இறங்குவார்கள் பூமிக்கு, மக்ரிபிலே இறங்குவார்கள். மறுநாள் ஃபஜ்ர் வரையிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ரவுலா ஷரீஃபிலே அமர்ந்து கொண்டு, மிகவும் பணிவான முறையிலே அமர்ந்து கொண்டு அவர்கள் இஷ்கை வெளிப்படுத்தும் வண்ணமாக அவர்களின் இறக்கைகளை அவர்களின் புனிதமான கபர் ஷரீஃபிலே தேய்த்து ஸலவாத்துகளை ஓதிக்கொண்டே இருப்பார்கள் ஃபஜ்ர் வரையிலும். எனவே லைல வ நஹாரா, பகலும் இரவுமாக, இரவும் பகலுமாக இது நடந்து கொண்டே இருக்கும். யஸ்ஃபூனஹு, உள்ளே இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மலக்குமார்கள் மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள் என்பதாக காபர் அலி அல்லாஹ் அறிவிக்கிறார்கள். அன்பானவர்களே, பெருமானாரை புகழவே கூடாது என்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்துதான் ஆக வேண்டும். அதற்காக தான் நான் மலக்குமார்களை எல்லாம் நிறைய மலக்குமார்களை படைத்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எழுபதனாயிரம் எழுபதனாயிரம் மலக்குமார்களாக அவர்களின் ரவுலா ஷரீஃபுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சலவாத்து புகழ் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உச்சகட்ட புகழ் தான் சலவாத்து.